ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் நாங்கள் லாஸ்ட்டு ஒரு one week to one ten one week to ten டேஸாக வந்துட்டு நேட்டிவ் போயிருந்தேன். அதனால் இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்திருந்தேன். இப்போ திரும்ப நம்ம பேக் டு நம்மளோட ரொட்டீன் லைஃப்க்கு நம்ம வந்தாச்சு. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஆஸ் யூஷுவல் நம்மளோட ஃபேவரேட் எப்பயும் போல் அதே சால மீன் தான். இன்றைக்கி வந்துட்டு சரி மார்னிங் நேற்று ஈவினிங் தான் வந்திருந்தோம். வந்தாச்சு. இன்னைக்கு இந்த காலையிலேருந்து நம்ம எப்பயும் போல் நம்ம வேலையை நம்ம பார்க்கணுமே அப்படின்ட்டு மார்னிங்கே சரி ஃபிஷ் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு மீன் மார்க்கெட் போயாச்சு. நம்ம ஆசைப்பட்ட மாதிரி ஐயோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஃபிஷ் ரேட்லாம் எப்படி இருக்கோ அப்படின்னு நினச்சி போயிட்டே இருந்தோம். ஆனால் எனிவே ஃபிஷ் வந்து இவ்வளோ ஃபிஷ்மே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான் சொல்லி கொடுத்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சுன்னா எல்லாமே பெரிய ஃபிஷ்ஷாக இல்லை, பட் ஓகே தான், ரொம்ப குட்டியாகவும் இல்லை. ஆனால் டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. நல்லா வந்து மீன் குழம்பு நல்லா மீன் நிறையா பொரிச்சு நல்லா திருப்தியாக நல்லா சாப்பிட்டோம். நமக்கு எங்கே போனாலுமே வந்துட்டு ஃபிஷ் இல்லைன்னா நமக்கு அது முடியவே முடியாது. ஃபிஷ் வந்து மோஸ்ட் ஃபேவரேட் அப்படின்றதுனால வந்த உடனே மற்ற குழம்புலாம் வைக்கணும் அப்படிலாம் எதுவுமே தோணவே செய்யாது. சரி ஃபிஷ் இருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி ஃபிஷ் வாங்கியாச்சு. நிறைய மீன்ஸ் குவான்டிட்டி வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபோர் கிட்ட கிட்டத்தட்ட இருந்துச்சு. எல்லாமே வந்து நல்ல மீனாகவும் இருந்துச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. ரொம்ப ஒன்று ஒன்று ரெண்டு தான் வந்து டேமேஜாக இருந்த மாதிரி இருந்துச்சு, மற்றபடி எல்லாமே ஓகே தான். பாதி வந்துட்டு பாதி இல்லை கொஞ்சமாக தான் குழம்பு. ஏன்னா பொரிச்ச ஃபிஷ் அப்படின்னா தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்து ஃபாஸ்ட்டாகவும் காலியாகும், அது ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து அதிகமாக பொரிச்ச ஃபிஷ் தான் அதிகமாக சாப்பிடுவேன். குழம்புலையும் ஆனால் சாப்பிடுவோம். பெட்டர் வந்து எது கம்பேர் பண்ணும்போது எது அப்படின்னா பொரிச்ச மீன் தான் வந்து எனக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால. பாருங்கள், அந்த ஃபிஷ்ஷே வந்துட்டு நல்லா அந்த கண்ணுக்கிட்டலாம் பாருங்கள், நல்லா ரத்தமாக வந்து இப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து நல்லா ஃபிஷ் அப்படின்ற மாதிரி அந்த மீன்காரங்க வந்து சொன்னாங்க. அப் இல்லை அப்படின்னா சில ஃபிஷ் வந்து ரொம்ப வாடை அடிக்கும். இதெல்லாம் எந்த ஒரு ஸ்மெல் எதுவுமே இல்லை, ரொம்ப ஒரு நல்லா இருந்துச்சு. அறுக்கும் போதே நல்லா அப்படியே ரத்தமாக வர்ற மாதிரி தான் இருந்துட்டு இருந்துச்சு. இந்த கண்ணுக்கிட்டே வெளியே வந்து பார்த்து தான் இப்படி வாங்கணுமா மீன்காரங்க வந்து சொல்லி கொடுக்க போய் தான் தெரிஞ்சிச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஃபிஷ் வாங்க போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு பிளட்டு இருக்கா இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் பார்த்து செக் பண்ணி வாங்க. ஏன்னா இல்லைன்னா ஐஸில் வச்ச மீன் இப்படிலாம் கொடுப்பாங்க. Thanks for வாட்சிங்.